Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது இல்லைங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். சூப்பர் நேச்சுரல் ஃபயர் கேம்புக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டீங்களா? ரொம்ப தீவிரமாக ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டு இருக்குது. நம்ம பெரிய காரியத்தை பார்க்க போகிறோம். இந்த கேம்பில் நிறைய பேர் நீங்கள் ஆயத்தமாகிட்டு இருக்கிறீங்க. மறந்துடாதீங்க. புதன்கிழமை சாயங்காலம் 5 மணிக்கெல்லாம் நீங்கள் கேம்பஸ்குள்ளே இருக்கணும், சரிங்களா? SABC Kothanur வளாகத்தில் வந்துருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்கினி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று. பிரியமானவர்களே, சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற பொழுது வானத்திலிருந்து அக்கினி இறங்கினது என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய அக்கினியானது தகன பலிகளையும் மற்ற பலிகளையும் பட்சித்து போட்டது. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று என்று வசனம் சொல்லுகிறது. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று. நீங்க ஜெபம் பண்ணி முடிச்சீங்கன்னா, ஜெபம் பண்ணி முடிக்கிற போது ஒரு அக்கினி இறங்கணும், கர்த்தருடைய மகிமை இறங்கணும். உங்க வீட்டுக்குள்ள அக்கினி இறங்கணும். உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில மகிமை இறங்கணும். கர்த்தருடைய அபிஷேகம் இறங்கணும். ஜனங்க மேல தேவ பிரசன்னம் இறங்கணும். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு மகிமையினால கர்த்தர் நிரப்ப வேண்டும். ஆகினால ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். பயப்படாதீங்க, நல்லா ஜெபிங்க. வானத்தை கர்த்தர் திறப்பார், அக்கினியை ஊற்றுவார், மகிமையினால கர்த்தர் நிரப்புவார். சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, ரத்து நியாந்தோரோ சாந்தலா, ஒரு அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், மகிமை இறங்கட்டும், ஒரு பலத்த அபிஷேகம் வெளிப்படட்டும், அற்புதங்கள் நடப்பதா ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். இப்பவே நாங்க ஜெபிக்கிறோம். ஒரு அக்கினியும் ஒரு வல்லமை இறங்கி சகல ஆண்டவரை பலிபீடம், தகன பலிபீடங்களை கர்த்தர் அங்கீகரித்து சுத்திகரித்து போடுங்க. சுட்டெரிப்பீராக. அற்புதம் நடப்பதாக உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.